ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி இந்த பதிவில் நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா, தினமும் காலையில் எழுந்து இதை செய்தால் வீட்டில் பணமழை கொட்டுமாம். அதை பற்றின டீட்டெயில் வீடியோ தான் இந்த பதிவில் நம்ம பார்க்க போகிறோம். காலையில் இதை செய்தால் வீட்டில் பணமழை கொட்டுமாம். வாஸ்து சாஸ்திரப்படி தினமும் காலையில் 5 விஷயங்களை செய்தால் வீட்டில் பணமழை கொட்டுமாம். சூரிய உதயத்திற்கு முன் எழுந்து வேலையை தொடங்க வேண்டும். ஒரு கிளாஸ் தண்ணீர் குடித்துவிட்டு கடவுளை தியானிக்க வேண்டும். படுக்கையை ஒழுங்குபடுத்த வேண்டும். வீட்டின் நுழைவு வாயிலை சுத்தம் செய்ய வேண்டும். ஜன்னல் கதவுகளை திறந்து வைத்து விளக்கு ஏற்ற வேண்டும். இதை செய்தால் செழிப்பான வாழ்க்கை அமையுமாம். Thank you.